இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு நம்ம நாமக்கல் எஸ்பி அவங்களுக்கு இருந்து எஸ்பி ஒரு தகவல் சொல்கிறாங்க த்ரிஷூரில் ஒரு மூணு ஏடிஎம் உடைக்கப்பட்டு அங்கேருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதாகவும் அது ஒரு கிரேட்டா காரில் வரதாக தகவல் சொல்கிறாங்க சொன்ன உடனே நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறோம் வெஹிக்கிள் செக் ஆர்கனைஸ் பண்ணுறோம் எல்லா இடங்கள்லையும் வந்து வரக்கூடிய அங்கேருந்து வரக்கூடிய வாகனம் அந்த கிரேட்டா வெஹிக்கிளை டார்கெட் பண்ணி வெஹிக்கிள் செக் பண்ணுறோம் பண்ணிட்டு இருக்கும் போது அடுத்த ஒரு மணி நேரத்தில் நமக்கு என்ன தகவல் வருதுன்னா அந்த கிரேட்ட கார் வந்து ஒரு கண்டெய்னர் அந்த அந்த கண்டெய்னர் லாரியில் வர்ற மாதிரி ஒரு தகவல் அடுத்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படி கொடுக்கும் போது இங்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி இருக்குமா எட்டு எட்டு மணி போல் எட்டே முக்கால் போல் நம்மளுடைய டீம் அதாவது நாமக்கல் டீம் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிகிட்ருக்காங்க அப்படி பண்ண பள்ளிப்பாளையம் ரோடு அந்த பைபாஸ் ரோடில் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிகிட்டு இருக்க குமாரபாளையம் ரோட்டில் வந்து அவங்க வெஹிக்கிள் செக் பண்ணிகிட்டு போது ஒரு ஆர்ஜே ரெஜிஸ்ட்ரேஷன் டா கண்டெய்னரில் வரையும் போகுது ஸோ நிக்காம போகிறதுனால அதை வந்து சேஸ் பண்ணுறாங்க சேஸ் பண்ணி வந்துட்டு போது அது டுவார் சங்ககிரி போகுது சங்ககிரி டோல்கேட் போயிட்டு அந்த டோல்கேட் இருக்கிறதுனால திருப்பி அந்த வண்டி மறு போன வழியிலே திரும்பி வருது திரும்பியும் ஒரு ரெண்டு முறை அவங்க சங்ககிரி சுற்றிட்டு அடுத்ததாக வெப்படை ரோடு எடுக்கிறாங்க வெப்படை ரோடு எடுத்து வரும்போது இந்த சன்னியாசிப்பட்டிக்கிட்ட அவங்க ரேஷ் டிரைவிங் எல் அதுக்குள்ளே எல்லா டிஸ்ட்ரிக் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாங்கள் வந்து அலர்ட் பண்ணி அங்கங்கே வந்து ஸ்ட்ரென்த் போட்டிருந்தோம் செக் பண்ணிகிட்டு இருக்கும் போது ரொம்ப ரேஷன் ரொம்ப வேகமாக அந்த வண்டியை ஓட்டி ஒரு ரெண்டு பைக்கு ஒரு கார் பப்ளிக்கோட பைக்கு கார் எல்லாத்தையும் அடித்து இந்த வண்டி வந்துட்டுருக்கு வந்துட்டு இருந்தோடனே நம்ம போலீஸ் அந்த வண்டியை நிறுத்தினதுக்கப்புறமா அந்த டிரைவரை இறக்கி அவரை செக்யூர் பண்ணிடுவோம் செக்யூர் பண்ணிவிட்டு அந்த கேபினில் வந்து ஒரு நாலு பேர் கூட இருக்காங்க அந்த லாரியில் அந்த கண்டெய்னரில் அந்த நாலு பேரையும் எடுக்கிறோம் அப்போ இது வந்து திருஷூர்லேருந்து வந்த வண்டி அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருது கிடச்ச உடனே இந்த வண்டியை சன்னியாசிப்பட்டிலேருந்து நம்ம வந்து வெப்படையை நோக்கி இந்த வெப்படை ஸ்டேஷனுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம வரோம் வர்றப்ப முன்னாடி ஒரு வெஹிக்கிள் அந்த வெஹிக்கிளை வந்து டிரைவர் ஜுமான் அப்படிங்கிறவர் தான் அவர் ட்ரைவ் பண்ணிவிட்டு வராரு கூட நம்ம போலீஸ் வராங்க முன்னாடி போலீஸ் பின்னாடியும் போலீஸ் போட்டு அந்த வண்டி வருது அப்படி வரும்போது கண்டெய்னர் லாரி வந்து பின்னாடி வந்து ஒரு ரொம்ப ஒரு டேமேஜிங் சவுண்டு ஒரு சத் சத்தம் கேட்குது சத்தம் கேட்டோடனே பின்னாடி இருக்கிற வண்டியை நிறுத்திவிட்டு டிரைவர்கிட்ட சொல்லி வண்டியை நிறுத்த சொல்லி அந்த கதவை திறக்க சொல்கிறோம் கதவை திறக்க சொல்லும் போது கதவை திறந்து பார்க்கும்போது ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க ஜுமான் வந்து வண்டியை அந்த கதவை கண்டெய்னருடைய கதவை அவர் தான் திறக்க முடியும் அவரு தான் திறந்து தராரு திறக்கும் போது உள்ளேருந்து ஒருத்தர் ஒரு ப்ளூ கலர் பேக்கோடு இறங்கி குதிக்கிறான் குதிச்சு ஓடுறேன் ஜுமான் நீ ஓடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொன்னோடனே அவன் வேகமாக ஓடுறான் நம்ம இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவரை ஒரு சின்ன ஒரு கொண்டி மாதிரி ஒரு வெப்பனை வச்சு கிழிச்சிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு ஜுமான் பின்னாடி ஃபாலோ பண்ணுறான் எஸ்ஐ இதை பார்த்துட்டு எஸ்ஐ கூட இருந்தவர் போகிறாரு அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டரும் ஃபாலோ பண்ணி போகிறாங்க அந்த தோப்புக்காடு கீழே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போகும்போது ஒரு ஓட மாதிரி போகுது அந்த ஓடையில் இறங்கி அது ஃபஸ்ட்டு போகிற அசருதீன் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு ஓடிடுறார் அவர் பையோட பணப்பையோடு ஓடுறார் ஜுமான் போனவர் வழிக்கு விழுந்துடுறார் அதை வந்து நம்ம எஸ்ஐ செக்யூர் பண்ண போகிறாரு செக்கியோ எஸ்ஐ வந்து அவன் அட்டாக் பண்ணிவிட்டு எஸ்ஐ தடுமாறி கீழே விழுந்துடுறாரு விழுந்த உடனே அவர் ஜுமான் வந்து மீண்டும் அவரை வந்து அசால்வ் பண்ண போகும்போது இன்ஸ்பெக்டர் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிவிட்டு வந்தவர் ஜுமானை சுட வேண்டியதாகிடுச்சு அதனால் அவர் சுட் சுட்டுறார் அதை தொடர்ந்து வந்து முன்னாடி போயிட்டு இருந்தவன் இந்த இதை சவுண்டு கேட்டு திரும்ப நான் என்ன திரும்பி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் அவருடைய வெப்பன் காட்டி நிற்க சொல்கிறார் நில்லுன்னு சொல்கிறாரு அவன் பணப்பையை கீழே போட்டு அங்கே இருக்கக்கூடிய கல் நிறையா இருக்குது அதை எடுத்து இன்ஸ்பெக்டர் நோக்கி வீசுகிறான் ஸோ அவன் முக்கியமான அக்யூஸ் அப்படிங்கிறனால இன்ஸ்பெக்டர் வந்து அவன் ஓடாமல் இருக்கிறக்காக அவன் காலில் வந்து சுட வேண்டியதாக போச்சு அதனால் அவர் சுட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அவங்க நம்மளோட இதில் கஸ்டடிக்கு கொண்டு வந்தாச்சு அவனை சுட்டு கஸ்டடிக்கு கொண்டு வந்துருக்கோம் அதை தொடர்ந்து மற்ற எல்லா ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாச்சு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம் இவங்க வந்து ஏடிஎம்மை ஃபோக்கஸ் பண்ணி ஏடிஎம் பணத்தை திருடுறது தான் இவங்களுடைய எமு இவங்க பெரும்பாலும் ஹரியானாவில் பல்வால் டிஸ்ட்ரிக்ட்டு இப்போ நம்ம செக்யூர் பண்ணியிருக்கவங்க ஒரு அஞ்சு பேர் பல்வால் டிஸ்ட்ரிக்ட்டும் இன்னொன்று வந்து நூ டிஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்லிவிட்டு இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களாம் இருக்கிறாங்க இனி ஃபர்தராக வந்து நம்ம என்கொயரியில் தான் இவங்களோட ரோல் என்ன ஏது அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் இப்போதைக்கு வந்து அந்த அடிப்பட்டவரை வந்து நம்ம கோயம்புத்தூர் மருத்துவமனையில் சேர்த்து அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கறக்கான முயற்சி நடந்துகிட்ருக்கு அதை தொடர்ந்து வந்து மற்ற மற்றவங்ககிட்டையும் நம்ம இன்ட்ரோகேஷன் பண்ணிகிட்ருக்கோம் இதனுடைய என்கொயரின்னோட முடிவில் மற்ற தகவல்கள் உங்களுக்கு தரும் கேஷ் இன்னும் நம்ம என்னில் இது ஜுடிஷியல் என்கொயரி சம்மந்தப்பட்டதுங்கிறனால அது எஸ்ஓசிலே இருக்கிறனால இப்ப ஜெயம் இது பண்ணதுக்கு அப்புறமா என்கொயரி பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கேஷ் வந்து அதுதான் அந்த கிரேட்டா கார் திருஷூர்ல வந்து அவங்க அஃபன்ஸுக்காக பயன்படுத்தினது அந்த கார்ல போய் தான் அவங்க அந்த மூணு ஏடிஎம்லையும் இது பண்ணுறாங்க அவங்க கொடுத்த ஃபுட்டேஜ் அந்த காரினுடைய தகவலின் அடிப்படையில் தான் நம்ம வந்து கிரேட்டா காரை வந்து வெஹிக்கிள் செக் பண்ணுறோம் இப்போ நம்ம நம்ம வந்து மொத்தம் ஏழு பேர் ஏழு பேர் ஏழு பேரில் ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணி இறந்துட்டாரு ஒருத்தர் வந்து அடிபட்டு இதுல இருக்காரு மிச்சம் அஞ்சு பேர் நம்ம கஸ்டடியில் இருக்கோம் என்கொயர் பண்ணிட்டு இருக்கோம் இல்ல இவங்க மேல இப்போதைக்கு எதுவும் கிடையாது இப்போதைக்கு நாங்க சொல்ல முடியாது இது செக் பண்ண வரைக்கும் இப்போதைக்கு என்கொயரியில இவங்க மேல இப்ப பர்டிகுலரா இந்த ஏழு பேர் மேல என்னது கிருஷ்ணகிரி ஏடிஎம் இதே மாதிரி நம்ம மேவ அக்யூஸ்ட் ரெண்டு பேர் ப்ரீவியஸ் கேசஸ்ல குடிச்சிருக்கோம் இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு என்ன மாதிரியான பிளானிங்ல வராங்க இவங்க கான்டாக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது அதாவது கிருஷ்ணகிரி எஸ்பி வந்திருக்காங்க ஏற்கனவே நமக்கு கேசஸ் பெண்டிங் இருக்கிறனால விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க வந்ததுக்கு அப்புறம் அதிகாரிகள் ஏழு மாநில இதெல்லாம் இல்லை இப்போதைக்கு நம்மளுடைய இதுல இருந்து நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்ப இருக்கிறோம் இருந்து எல்லாம் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம் மேபி கேரளா அவங்களோட அக்யூஸ்ட் இல்லையா அவங்களோட ஏடிஎம் பண்ணதுனால அவங்க வரலாம் இனி ஃபர்தரா இனிமே தான் தெரியும் இவங்க அஞ்சு பேர் வந்து பல்வால் டிஸ்ட்ரிக்ட் ஹரியானா சேம் ஸ்டேட் ரெண்டு பேர் வந்து நூ டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துல இப்ப அதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க சயின்டிபிக் ஆஃபிசர்ஸ் எல்லாம் என்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம அந்த வண்டியை டிஸ்டர்ப் பண்ணல அது எல்லாமே என்கொயரியில் தான் இது பண்ணணும் இப்போ எஃப்ஐஆர் போட்டுனாங்க ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க பவாரியா அப்படிங்கறது இது கேட்டகரைஸ் பண்ண முடியாது அது இதோட தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியல அந்த மாதிரி எல்லாம் இருக்கு நீங்க கேரளா போலீஸ் கிட்ட போ போடிங்க நம்மளே வர இல்ல நம்ம நம்மளுடைய அக்கரன்ஸ்ல ரெண்டு மூணு வண்டி எல்லாம் அடிச்சிருக்காங்க ஆக்சிடென்ட் ஆயிருக்கு இது இன்வெஸ்டிகேஷன்ல தான் இதெல்லாம் நம்மளுடைய பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிச்சிட்டு தான் அதுக்கு அப்புறம் அவங்க அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் தொடர்வாங்க நீங்க கேரளால இருந்து கன்னடா நாட்டில வரறீங்களா ஜுவல்ஸ் கிடையாது வண்டி கேஷ் ஆமாம் இவங்களுடைய இதே வந்து ஏடிஎம்ல இருக்கக்கூடிய பணங்கள் பர்டிகுலராக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எஸ்பிஐ ஏடிஎம்மில் எப்பவுமே பணம் லோட் பண்ணிட்டே இருப்பாங்க நிறைய பணம் அங்கே தான் அதிகமா லோட் பண்ணுவாங்க அதனால எஸ்பிஐ ஏடிஎம் வந்து இவங்க டார்கெட் பண்றாங்க கன்டெய்னர் லாரி அதாவது இவங்க எப்படி பிளான் பண்றாங்கன்னா ஹரியானால இருந்து அவங்க கிளம்பி வராங்க டெல்லியில இருந்து லோடு ஏற்றிட்டு சென்னை வராங்க ஒரு டீம் வந்து சென்னை வராங்க கண்டெய்னர்ல அவங்க லோடு அன்லோட் பண்றதுக்கு எந்த இடம் என்னங்கிறதெல்லாம் அப்புறம் நாங்கள் விசாரிச்சு சொல்கிறோம் இன்னொரு டீம் என்ன பண்ணுறாங்கன்னா கிரேட்டாக கார் எடுத்துகிட்டு வராங்க அதுக்கப்புறமா ரெண்டு பேர் வந்து அவங்கள ஜாயின் பண்ணிக்கிறாங்க அவங்களோட இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க திருஷூரில் ஒருத்தர் ஏற்கனவே அவர் இங்கே வந்து நிறையா இந்த இதெல்லாம் இது பண்ணுறாங்க இல்லையா கண்டெய்னர்ஸு லோடெல்லாம் அன்லோட் பண்ண லோடிங் அன்லோட் பண்ணுறதுனால திருஷூர் ஏரியாவுக்கு இவங்க போகிறாங்க அவங்க கூகுள் மேப்பில் எங்கெங்கெல்லாம் ஏடிஎம் இருக்குன்னு பார்க்குறாங்க அந்த ஏடிஎம்மை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை டார்கெட் பண்ணி அங்கே போகிறாங்க அங்கே போயிட்டு இந்த கண்டெய்னர் வந்து அது மெயின் இதுலயே இருந்துக்குது கண்டெய்னர் அந்த சோசி எல்லாம் போறது அங்க ஏடிஎம் பக்கத்துல எல்லாம் போறது இந்த கிரேட்டா கார்ல இவங்க போய் அங்கிருந்து கேஷை எடுத்துட்டு திருப்பி வராங்க கிரேட்டா கார் போயிடுது கண்டெய்னர் தனியாக தான் வருது ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த கிரேட்டா காரை வந்து கண்டெய்னர்ல ஏத்திட்டு எல்லாரும் ஒரே இதுல டிராவல் பண்றாங்க அது தான் இது பண்ணணும் என்னது

அவ் விபத்தில் இதாகுது ஆக்சிடென்ட் ஆகுது நம்ம பின்னாடி சேஸ் பண்ணிட்டு அவன் அங்கேயே நிற்கல நம்ம குமாரபாளையம் ஜங்ஷன் பைபாஸ் ரோடில் நிறுத்தும் போதே நிற்கலைங்க போது வந்து எஸ்கேப் ஆகணும் அவன் ஸ்பீடப் பண்ணுறான் ஸ்பீடாக போயிட்டு அதுக்கப்புறம் சங்கரியில் திரும்பி வரான் மறுபடியும் ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சு இவன் வெப்படை ரோடு வரான் இல்லையா அப்படி வரும்போது இவன் அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட ஒரு யூ டர்ன் எடுக்கணும் இங்கே சொல்கிறாங்க அந்த யூ டர்ன் எடுக்கிற இடத்துல இருந்த எல்லாத்தையுமே அவன் அடிக்கிறோம் அதில் ரெண்டு டூ வீலர் ஒரு கார் ஒரு காரை வந்து ஒரு இரநூத்தம்பது மீட்டர் இழுத்துட்டு போனதை அவரே சொல்கிறார் அந்த பப்ளிக்கே சொல்கிறார் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்து ஒரு இடத்துல அவனை ஸ்டாப் பண்ணிடுறாங்க அந்த காசி என்ன என்ன சன்னியாசிப்பட்டியில் ஸ்டாப் பண்ணி டிரைவரை செக்யூர் பண்ணிவிட்டு கேபினில் இருக்கவங்களையும் செக்யூர் பண்ணிவிட்டு வண்டி எடுத்து நம்ம ஸ்டேஷன் கொண்டு வரோம் ஏன்னா அவன் திருஷூர்லேருந்து வர்றது அப்படின்னு ஒன்னே நம்மளும் டவுட் பண்ணி ஸ்டேஷன் கொண்டு வரோம் வர்ற வர்ற வழியில இந்த தோப்புக்காடு பக்கத்துல இந்த கண்டெய்னர்ல அவன் பின்னாடி அந்த சத்தத்தை கேட்டு கண்டெய்னர் உள்ளே இருந்து சவுண்ட் கேட்குது அதை நம்ம சஸ்பெக்ட் தான் வண்டி இதை நிறுத்தி செக் பண்ண வேண்டியதாக வண்டி வந்து எப்பவுமே ரெகுலரா லோடுக்கு வந்து போக வேண்டிய ஒரு ஒரு ரெஜிஸ்டர்டு வண்டி தான்

அடுத்த இது முடிச்சுட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவேன் இனிமேல் தான் அதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் இனிமே தான் பண்ணணும் சி இவங்க வந்து ரேண்டமாக வந்து ஏடிஎம் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அவங்க சொல்றது இப்போதைக்கு சொல்ற தகவல் கூகுள் மேப்ல பார்ப்பாங்க எங்க ஏடிஎம்ஸ் இருக்குன்னு பார்க்குறாங்க அந்த ஏடிஎம் வந்து எஸ்பிஐ ஏடிஎம்ஸ் தான் பார்க்குறாங்க பார்த்துட்டு அதில் கேஷ் இருக்குன்னு ட்ரை பண்ணுறாங்க அந்த தான் இனிமேதான் இப்பதான் முடிச்சிருக்கோம் ஹாஸ்பிட்டல் பாத்திருக்கோம் எஃப்ஐஆர் அனுப்பிருக்கோம் இனி சயின்டிபிக் ஆபிசர்ஸ் எல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து கார் உள்ள என்ன பொருள் என்ன இருக்கு நிறைய அதுல தொடர் இது புலன் விசாரணை செய்யணும்

ஆரம்பத்துல போலீஸுக்கு தெரியாது நம்ம வந்து இந்த வண்டியை அது பப்ளிக் இவ்வளவு தூரம் இது பாதிக்கப்பட்டதுனாலையும் அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்ததுனாலையும் அதனுடைய சேஃப்டி கருதி நம்ம வந்து வண்டி இங்கே கொண்டு ஏன்னா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் த்ரிஷூர்லேருந்து வர்றதுங்க போது ஆட்டோமேட்டிக்காக தப்பிச்சு போக முயற்சி பண்றாங்க போது அந்த ரோல் தெரியணும் அப்படின்னா நம்ம ஒரு ப்ராப்பரான இடத்துக்கு தான் கொண்டு வரணும் கொண்டு வந்து நம்ம விசாரிக்கணும் இப்ப த்ரிஷூர் வந்து பேசிட்டு இருக்காங்க த்ரிஷூர் வந்து சொல்லியாச்சு நம்ம இந்த மாதிரி செக்யூர் பண்ணிருக்கோம் அவங்களோட இப்ப வந்து இது மாதிரி ஏடிஎம் கொள்ளைகள் எங்கெல்லாம் நடந்திருக்கோ அவங்க விசாரிக்க வரலாம் அது வந்து தான் அவங்க நம்மளா வந்து சொல்லலை மேபி நியூஸ் பார்த்து வந்து அவங்களும் அவங்களுடைய பெண்டிங் கேசஸை வந்து விசாரிக்க வரலாம் இது வரைக்கும் நம்ம இன்னும் வண்டி சர்ச் பண்ணலையா சயின்டிபிக் ஆஃபீஸருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அவங்க அங்க பண்ணிட்டு இருக்காங்க நாங்க அதுக்கு நடுவில் மற்ற வேலைகளுக்காக வந்துட்டதுனால

புலன்ஸ் இருக்கு <pay calerecht> <lionologist> <hazuman laughs> <how> போட்டோஸ் கடைசி தரோம் இது முடிச்சிட்டு தரோம் முடிச்சிடுங்க உங்களுக்கு டிஜி சார் அண்ட் ஏடிஜி எலெண்டோ சார் என்னோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல தான் நாங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் சார் நான் அது நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொடுக்குறோம் அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணிட்டு தான் தர முடியும் பண்ணிட்டு கொடுத்துறோம் இல்லை இல்லை இல்லை

பின்னாடிதா இருந்தது ஏன்னா இவர் வந்து இன்ஸ்பெக்டர் தள்ளிடுற எஸ்ஐ தள்ளாரு எஸ்ஐ அசால் பண்றாரு பின்னாடி இன்ஸ்பெக்டர் ஓடிட்டு ஓடி வந்துட்டு இருக்காரு எஸ்ஐக்கு ஏதாவது ஆயிடும் சொல்லிட்டு பாதுகாப்பு நிமித்தமா அவர் வந்து சுட்டுறாரு இப்பதான் பிரிலிமினரியா இருக்கு

பெரிய பெரிய உங்களை மாதிரி பெரிய கூட்டம் இருக்கும் அதுல சரியான தகவல் எடுக்க முடியாது அப்படிங்கறதுனால அவங்க ஏற்கனவே வந்து டூ வீலர் இது காரெல்லாம் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு தான் நாங்க வந்து அவங்களே எடுத்துட்டு வர வேண்டியதாயிடுச்சு அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு அது முக்கியமா ஸ்டேஷனுக்கு தான் நம்ம கொண்டு வர முடியும் அதனால அது அங்கிருந்து மூவ் பண்ண வேண்டியிருந்தது அவ்வளவுதான் அதுக்கப்புறம் நடுவில் மூவ் பண்ணும்போது அங்க திறக்க வேண்டிய காரணம் என்னன்னா முள்ள ஆள் இருக்கிறது அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது அந்த அடிக்கிறதுனால தான் நம்ம வந்து திறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அதுவும் அந்த திறந்து அவங்க வெளியே வந்தாங்கன்னா அதனுடைய இது வேற மாதிரி இருக்கும் இல்லையா என்னது இல்ல இல்ல அவங்க வந்து ஒரு

வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை நேர்மையான அலசல் சார்ந்திராத உறுதி தெளிவான நடை அரசியல் அடையாளம் வார இதழ் இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்